இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி, நெருப்பு ராசி. நெருப்பு ராசி என்பதனால கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். அதே மாதிரி அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அன்பாக சொன்னீங்க அப்படின்னா அவங்க ஏற்றுக்குப்பாங்க. கோபமாகவோ அதிகார தோரணையோடையோ பேசுனீங்க அப்படின்னா ஒருபோதும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. குருவோட ராசி என்பதனால மனம்தான் பெரிது, பணம் பெரிதில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆன்மீகத்தில் கொஞ்சம் அதிகமாகவே நாட்டம் இருக்கும். குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய குரு இந்த தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய ஆசிரியரை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நெருப்பு ராசி என்பதனால ஞான செருக்கு அதிகம் பெற்று இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அதிகம் உடல் பலத்தோட ஞான பலம் அதிகமாகவே இருக்கும். நல்ல ஞாபக சக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவாங்க. ஒரு இடத்துல பேசுகிறாங்க அப்படின்னா ரொம்ப கலகலப்பாக பேசி நகைச்சுவையாக பேசி அந்த இடத்துல இருக்கிற அத்தனை பேருடைய மனதையும் கொள்ளையடிச்சிருவாங்க இவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வருகின்ற நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வருகின்ற நாட்களில் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடத்துல இருக்கிறார். காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணின ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். யாரெல்லாம் உங்களுக்கு முட்டுக்கட்டையாகவும் உங்களுக்கு எதிராகவும் செயல்பட்டாங்களோ அவங்க கிட்ட இருந்து போராடி வெற்றி பெறுவீங்க. பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்குவீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கையிருப்பு கொஞ்சம் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் புதிதாக கடை திறக்கலாம் அல்லது வீடு கட்டலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. அதெல்லாம் செய்யக்கூடிய யோகம் இருக்குது. வியூகங்கள் அமைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வியூகம் கரெக்டாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பொருந்தி போகும் கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வியூகம் செஞ்சு இதில் வருமானம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி தான் வியூகமாக தான் ஒரு தொழிலையோ விரிவுபடுத்தியிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா வருமானம் அமோகமாக இருக்கும். ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறார். வீடு கட்டுவதற்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுவீங்க. அதற்காக நிலம் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. வெளியூர்லேருந்து நீண்ட நாளாக புதிதாக ஒரு ஆர்டர் கிடைக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கும். அதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இரும்பு, மணல், ஜல்லி சம்பந்தமான வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. புதன் 4ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இரவு பகல் பாராமல் உழைத்து உங்களுடைய பொருளாதார நிலையை படிப்படியாக உயர்த்துவீங்க. கல்யாண காரியங்களில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கல்யாணத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சில தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அதற்காக உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். பிரிந்து போன சொந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று கூடி வரும். நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கூடி வருவாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். அறிமுகம் இல்லாத பெண்களிடம் இந்த டைமு வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த தனுசு ராசி என்பவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் படாத பாடுபட வேண்டியிருக்கும். யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி பொருளாக நான் ஆனாச்சி பொருள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்க வேண்டியும். அப்போ கூட உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். இல்லை என்றால் சின்ன சின்ன அவமானங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்காதீங்க. அதே மாதிரி ராகு பகவான் பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறார். வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பணம் வரவு வரும், திக்குமுக்காட வைக்கும். கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். பெரிய மனிதர்களுடைய பழக்கம் இந்த டைமு உங்களுக்கு வரும். அவங்க மூலியமாக கூட உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஏன்னா வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைச்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாளாக ஒரு பிரச்சனையிலேருந்து வெளிவருவோமா அப்படின்னு போராடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை இந்த வாரத்தில் தீரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய வீடு தேடி நல்ல செய்திகள் பல இந்த காலகட்டத்தில் வரும். வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வருகின்ற வாரம் மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு.
நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த ஒரு விஷயத்த உங்களுடைய நண்பர்கள் மூலிமா இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக கூட நல்ல ஒரு செய்தி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலை தேடி இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வீட்டில் வந்து கொஞ்சம் செலவு அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு உதவுவாங்க. காதல் வகையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதலை வந்து வெளிப்படுத்துவீங்க. அதெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த டைமு வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21, 24 ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ஜீவஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனால குருவோடைய பார்வை அங்கே இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இது நாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க. இந்த மூல நட்சத்திரக்காரங்க செய்து வரும் தொழிலில் கூட ரொம்ப கண்ணும் கருத்துமாக இந்த டைம் செயல்படுவீங்க. அதிலெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கிற தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்துவீங்க. அதுலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சனியும் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் புதனும் ஒரு கூட்டு முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய கூட்டாளர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை சாதிப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. அது நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். எதிர்பார்த்த அளவுக்கு பண வருமானமும் கிடைக்கும். வியாபாரத்துலேயும் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் சஞ்சாரம் எதிர்மறையாக இருக்கிறதுனால உங்களுடைய செயலில் சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுறது நல்லது. இல்லை அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். மனதில் ஒரு விதமான பயம், குழப்பம் இதெல்லாம் வரும். என்றாலும் கூட சனி புதன் சாதகமாக இருக்கிறதுனால நினைத்ததை ஓரளவுக்கு உங்களால் சாதிக்க முடியும். இருந்தாலும் டக்குன்னு சாதிக்க முடியாது. கொஞ்சம் போராடி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெற முடியும். ராசிநாதனுடைய பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் இந்த உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சனிக்கிழமையில சனீஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய மனோபயம் மனோ குழப்பம் தீரணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோட சனிக்கிழமையில ஆஞ்சநேயரையும் சனிக்கிழமையில சனி பகவானையும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, நன்றி.